சற்றுமுன் சேலம் அதிமுகவைச் சேர்ந்த லட்சக்கணக்கானோர் திமுகவில் இணைந்தனர். ஸ்டாலின் கொடுத்த பிரமாண்ட வரவேற்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது லோக்சபா தேர்தலில் திமுக வேட்பாளர் செல்வ கணபதியை ஆதரித்து சேலம் அக்ரஹாரம் மார்க்கெட் பகுதியில் முதலமைச்சர் ஸ்டாலின் நடந்து சென்று வாக்கு சேகரித்தார். அந்த வகையில் இந்த ஆண்டு தமிழ்நாடு முழுக்க மொத்தம் 7 கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடக்கிறது. தமிழ்நாட்டில் எப்போதும் இரண்டாம் கட்டத்தில் லோக்சபா தேர்தல் நடக்கும் நிலையில் இந்த முறை முதல் கட்டத்திலேயே லோக்சபா தேர்தல் நடக்கிறது. அதேபோல் லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் அங்கே தீவிர பிரச்சாரத்தில் இறங்கி வருகின்றனர். தமிழ்நாட்டில் இந்த முறை திமுக, அதிமுக, பாஜக, நாதக என 4 முனை போட்டி நிலவுகிறது. இதில் திமுக தான் முதல் கட்சியாக கூட்டணியை இறுதி செய்தது. தேர்தல் அறிவிப்புக்கு முன்னதாகவே திமுக தனது கூட்டணியை உறுதி செய்துவிட்டது. அதன் பிறகு தொகுதி பங்கீடு, வேட்பாளர் அறிவிப்பு என அனைத்தையும் முடித்து பிரச்சாரத்தையும் திமுக வேகமாக தொடங்கியது. கடந்த முறையைப் போலவே இந்த முறை திமுக கூட்டணியில் திமுகவை பொறுத்தளவில் 21 தொகுதிகளில் நேரடியாக களமிறங்கியுள்ளது. குறிப்பாக திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் ஸ்டாலின் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். நேற்றைய தினம் அவர் தர்மபுரியில் திமுக வேட்பாளர் மணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டார். அங்கே அவர் மத்திய அரசை மிக கடுமையாக விமர்சித்து பேசினார். மேலும் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் விமர்சித்து பேசி வருகிறார் ஸ்டாலின். இந்த நிலையில்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று காலை சேலம் பகுதியில் நடந்து சென்று வாக்கு சேகரித்தார். காலை நடைபயிற்சியை முடித்த பிறகு சேலம் அக்ரஹாரம் மார்க்கெட் பகுதியில் நடந்து சென்று வாக்கு சேகரித்தார் ஸ்டாலின். சேலத்தில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் செல்வ கணபதியை ஆதரித்து முதலமைச்சர் ஸ்டாலின் நடந்து சென்று வாக்கு சேகரித்தார். அப்போது அங்கிருந்த பொதுமக்கள் பலரும் முதல்வருடன் ஆர்வமாக செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். அதேபோல் நேற்று மாலையே முதலமைச்சர் ஸ்டாலின் பெரியநாயக்கம்பாளையம் பகுதியில் நடக்கும் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது மத்திய அரசையும் எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் கடுமையாக விமர்சித்து பேசினார் ஸ்டாலின். குறிப்பாக மத்திய அரசு கொண்டு வரும் திட்டங்களையும் பிரதமர் மோடி அவர்களையும் தமிழகத்திற்கு செய்யும் துரோகங்களையும் எடுத்துரைத்து அதிரடியாக பேசினார் ஸ்டாலின். இந்த நிலையில்தான் பிரச்சாரத்திற்கு சென்ற ஸ்டாலினிடம் சேலம் மாவட்டத்தில் உள்ள அதிமுகவை சேர்ந்தவர்களும் தேமுதிகவை சேர்ந்தவர்களும் குறிப்பாக பாமகவை சேர்ந்தவர்களும் அந்த கட்சியிலிருந்து விலகி முழுமையாக கிட்டத்தட்ட லட்சக்கணக்கானோர் திமுகவில் இணைவதற்கான ஆலோசனையில் ஸ்டாலினிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அநேகமாக இந்த லோக்சபா தேர்தல் முடிந்த பிறகே அந்த லட்சக்கணக்கான நிர்வாகிகளும் தொண்டர்களும் திமுகவில் இணைய இருக்கின்றனர். இதற்காக ஸ்டாலின் பிரமாண்ட விழாவுக்கு ஏற்பாடு செய்து அவர்களுக்கான முக்கிய பொறுப்புகளை கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.